குறள் 371. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள். போகூழால் தோன்றும் மடி. குறள் விளக்கம். ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். குறள் 372. பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும். ஆகலூழ் உற்ற கடை. குறள் விளக்கம். அழிவுதரும் இயற்கை நிலை அறியாமையை உண்டாக்கும். ஆக்கம் தரும் இயற்கை நிலை அதற்கேற்ப அறிவை விரிவாக்கும். குறள் 373. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். குறள் விளக்கம். கூரிய அறிவு வழங்கக்கூடிய நூல்களை ஒருவர் கற்றிருந்த போதிலும் அவரது இயற்கை அறிவே மேலோங்கி நிற்கும். குறள் 374. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு. தெள்ளிய ராதலும் வேறு. குறள் விளக்கம். உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். குறள் 375. நல்லவை எல்லாம் தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. குறள் விளக்கம். நல்ல செயல்களை ஆற்ற முற்படும்போது அவை தீமையில் போய் முடிந்துவிடுவதும், தீய செயல்களை ஆற்றிட முனையும் போது அவை நல்லவைகளாக முடிந்து விடுவதும் இயற்கை நிலை எனப்படும். குறள் 376. பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து. சொறியினும் போகா தம. குறள் விளக்கம். தனக்கு உரிமையல்லாதவற்றை எவ்வளவுதான் பாதுகாப்பாக வைத்தாலும் அவை தங்காமல் போய்விடக்கூடும். உரிமையுள்ளவற்றை எங்கே கொண்டு போய் போட்டாலும் அவை எங்கும் போக மாட்டா. குறள் 377. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது. குறள் விளக்கம். வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்கா விட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும்.
குறள் 378. துறப்பார்மன் துப்புர வில்லார் உரற்பால ஊட்டா கழியுமெனின். குறள் விளக்கம். நுகர்வதற்குரியது எதுவுமில்லை என்ற உறுதியினால் தம்மை வருத்தக்கூடிய உணர்வுகள் வந்து வருத்தாமல் நீங்கிவிடுமானால் துறவறம் மேற்கொள்வர். குறள் 379. நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவத்தெவன். குறள் விளக்கம். நன்மையும் தீமையும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும். நன்மை கண்டு மகிழ்கிறவர்கள் தீமை விளையும்போது மட்டும் மனம் கலங்குவது ஏன்? குறள் 380. ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான்முன் துறும். குறள் விளக்கம். இயற்கை நிலையை மாற்றி மற்றொரு செயற்கை நிலையை அமைத்திட முனைந்தாலும் இயற்கை நிலையே முதன்மையாக வந்து நிற்பதால் அதைவிட வலிமையானவையாக வேறு எவை இருக்கின்றன?